நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
kalyanamalai Sun TV வரன் அறிமுக நிகழ்ச்சியில் சூரியகுமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா உஷா, அண்ணன் கார்த்திக் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா.
இது என் தம்பிக்காக வரன் பார்க்க வந்திருக்கோம் சார்.
சரி,
எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்காங்க.
Very good.
நான் ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணுறேன்.
ஓகே
நாங்கள் எல்லோரும் இப்போது ஒன்றா தான் இருக்கிறோம் சார்.
ஓகே,
நாங்கள் வந்து விஸ்வகர்மா கோல்ட் ஸ்மித் சார்.
சரி,
அதில் இருக்கிறவங்களும் இல்லை ஐங்குலத்தோரில் இருக்கிறவங்க வகுப்பில் இருக்கிறவங்களும் பார்க்கலான்ட்டு இருக்கோம் சார்.
ஓகே. சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
பொண்ணு நல்ல பொண்ணாக இருக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற பொண்ணாக இருக்கணும்.
சரி,
வேலைக்கு போகிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல.
படித்து வேலைக்கு போகிற பொண்ணாக இருந்தால் பரவாயில்ல.
ஆமாம்,
ரைட், ஓகேம்மா, Very good.
வேறு ஒன்றும் எதிர்பார்ப்பு கிடையாது.
Suryakumar, என்ன படிச்சிருக்கீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
Hi sir. நான் வந்து டிப்ளமோ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன். பிஇ தேர்ட் இயர் பார்ட் டைமில் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
சரி,
ஒரு டீசென்ட் பேக்கேஜோட. எனக்கு வரப்போகிற பார்ட்னர் வந்துட்டு வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, போகாமல் ஃபேமிலி சப்போர்ட் பண்ணாலும் நோ ப்ராப்ளம். எங்கள் வீட்டில் எல்லோரும் ஜோவியலாக தான் இருப்போம். ஸோ அதனால் வர பொண்ணுக்கும் எதுவும் பிரச்சனை இருக்காது, நானும் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குவேன்.
very good, very
நான் அவங்கள பார்த்துக்குவேன், அவங்க என் ஃபேமிலியை பார்த்துக்கிட்டா போதும்.
very very good. Right. உங்களெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய அருமையான பெண் உடனடியாக உங்கள் ஃபேமிலியில் உங்களுக்கு சிறந்த மனைவியாகவும் அம்மாவுக்கு ஒரு சிறந்த மகளாகவும் வந்து அமையணும்னு சொல்லிட்டு kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
Thank you sir.
Suryakumar வயது 31, DME முடித்தவர், BE படித்துக் கொண்டிருப்பவர், சர்வீஸ் மேனேஜராக கோவையில் தனியார் நிறுவனத்தில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். சூரியகுமார் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 984240. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
kalyanamalai நிகழ்ச்சியில் மிருதுபாஷினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 26. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 986249. BE பண்ணியிருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் டீம் லீடராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. மிருதுபாஷினி விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் தமிழ் ஆதிவேல் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 994957. MTech பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் சீனியர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. தமிழ் ஆதிவேல் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
Kalyanamalaiயின் exclusive matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 29. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் MBBS மேலும் MS முடித்து ஜெனரல் சர்ஜனாக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 30 வயது முதல் 33 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் அல்லது மருத்துவ வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9345919515.
உங்கள் கனவுகளை நனவாக்கிடும் சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
kalyanamalai ஏற்பாட்டில் மெகா கம்யூனிட்டி மீட் இன்று சென்னை குரோம்பேட்டை ஆனந்தா திருமண மாளிகையில் நடைபெற உள்ளது. தொடர்ந்து ஜூன் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டை ஹோட்டல் ஆப்பிள் ட்ரீயில் நடைபெற உள்ளது. வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து பேசி உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891400.